வணக்கங்க. பொதுவா வெள்ளித்திரையில சிம்பு நயன்தாரா இருந்தப்ப அதிகமா வந்து கிசு கிசுத்து வந்து பேசணும். அதுக்கப்புறம் நயன்தாரா பிரபுதேவா, அதுக்கப்புறம் இப்ப நயன்தாரா விக்னேஷ் சிவன், இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நம்ம அந்த ஆட்களை பத்தி மட்டும் வந்து பார்த்தோன்னா பயங்கரமா நெட்டிசன்கள் கிசு கிசுக்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கேற்றது மாதிரி அவங்களும் நடந்துக்குவாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த தாக்பிரியம் வந்து வெள்ளித்திரையை மட்டும் இல்ல, சின்ன திரையை வந்து விட்டு வைக்கல அப்படின்னே வந்து சொல்லலாம். சின்ன திரையில அது குறிப்பா விஜய் டிவில ராஜா ராணி அப்படின்னு வந்து ஒரு serial வந்து வருது. இப்ப ராஜா ராணி சீரியல்ல செம்பா அப்படிங்கிற ஒரு கேரக்டர், கார்த்திக் அப்படிங்கிற ஒரு கேரக்டர்னு பயங்கரமான வந்து ஃபேமஸ். அவங்களுடைய ரியல் பேரு வந்து பார்த்தோன்னா ஆலியா மானசா சஞ்சீவ், எல்லாருக்குமே வந்து பார்த்தோன்னா வந்து தெரியும். இப்ப இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தோன்னா அதுல வந்து கெமிஸ்ட்ரி பயங்கரமா வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த சீரியலை பாக்குறதுக்கு காரணமே இவங்க ரெண்டு பேத்துக்காகத்தான் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரெண்டு பேருக்கு என்னமா வந்து பார்த்தோன்னா ஜோடி பொறுத்த செம்மையா பக்காவா வந்திருக்கு. உண்மையிலே இவங்க ரெண்டு பேரும் லைஃப்ல வந்து ஒண்ணு சேர்ந்தா சூப்பரா வந்திருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் பலர் வந்து ஆசைப்பட, அதுக்கேற்றது மாதிரி ஆலியா மானசா இதுக்கு முன்னாடி ஒருத்தவரை வந்து காதலிச்சு அவங்களுக்குள்ள வந்து பிரேக்கப் ஆனது. அந்த பிரேக்கப்புக்கு வந்து காரணம் சஞ்சீவ் தான் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் ஆலியா மானசாவும் சஞ்சீவும் பயங்கர க்ளோஸ் ஆனாங்க. எங்க போனாலும் ரெண்டு பேரும் ஒன்னா போக ஆரம்பிச்சாங்க. எந்த ஃபங்க்ஷனா இருக்கட்டும், எந்த ஒரு இதுவா இருக்கட்டும், ரெண்டு பேருமே பயங்கர வந்து க்ளோஸா வந்து இருக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துல என்னாச்சுன்னா, ரீசெண்டா நடந்த பெஸ்ட் வந்து பார்த்தோன்னா அந்த கப்புள்ஸ் அவார்டு, பெஸ்ட் பேர், அந்த சீரியல்ல வந்து பார்த்தோன்னா ஹீரோ ஹீரோயினுக்கு உண்டான அவார்டு, இது எல்லாமே இவங்களே வந்து வாங்க ஆரம்பிச்சாங்க. ரசிகர்களும் இவங்க ரியல் லைஃப்ல ஒண்ணு சேர்ந்தா சூப்பரா இருக்கும் அப்படின்னு பயங்கரமா எதிர்பார்க்க ஆரம்பிச்சாங்க. இதுல நம்ம ஆலியா மானசாவும் சஞ்சீவும் வந்து பார்த்தோன்னா ஒரு யூடியூப் சேனலுக்கு வந்து பார்த்தோன்னா பேட்டி கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஒரு தனியார் தொலைக்காட்சியிலே வந்து கொடுத்திருக்காங்க. அப்போ ஒரு கேள்வி வந்து பார்த்தோன்னா அங்க இருக்கக்கூடிய தொகுப்பாளர் வந்து கேட்டிருக்காங்க, உங்க ரெண்டு பேத்துல முத்தம் வந்து பார்த்தோன்னா யார் வந்து நல்லா வந்து கொடுப்பா, யார் ஃபர்ஸ்ட் வந்து கொடுப்பா, இமிடியேட்டா கொடுப்பா அப்படின்னு வந்து கேட்ட உடனே அதுக்கு செம்பா வந்து பார்த்தோன்னா வந்து சொல்லியிருக்கு, அது எப்படின்னு வந்து எங்களால தனியா பிரிச்சு சொல்ல முடியாது, ஏன்னா நாங்க ரெண்டு பேருமே வந்து டேக்னு வந்து சொன்னா ஒரே டயத்துல வந்து பார்த்தோன்னா கிஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம், அதனால யாரு வந்து பார்த்தோன்னா வேகமா கொடுக்குறாங்க வைக்கிறாங்கல்ல எங்களுக்கு தெரியாது, நாங்க அனுபவிச்சு வந்து பார்த்தோன்னா இது பண்ணுவோம் வைப்போம் அப்படின்னு வந்து சொன்ன உடனே செம்பா வந்து பார்த்தோன்னா அப்படி ஓப்பனா வந்து உளர்னதை கேட்டு ஒரு பக்கம் வந்து பார்த்தோன்னா சஞ்சீவ் வந்து வெக்கப்பட்டதோட மட்டும் இல்லாம இதெல்லாமாமா பப்ளிக்கா வந்து பேசுவ அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இவங்க இப்படி வந்து பேசுறது வைக்கிறது இந்த டிக்டாக் டப்மாஸ் அது இதுன்னு எல்லாத்தையும் போடுறத பார்த்து ஒரு பக்கம் விமர்சனங்கள் அதிகமா வந்தாலும் இன்னொரு பக்கம் ரசிகர்களுடைய ஆதரவு உங்களுக்கு வந்து இருக்கத்தான் செய்யுது. ஏப்பா அவங்களுக்கு என்னப்பா ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க, வாழ்க்கையில கல்யாணம் பண்ணிக்க போறாங்க, எப்படி பண்ணா உங்களுக்கு என்ன அப்படின்னு ஆதரவு ஒரு பக்கம் வந்து பார்த்தோன்னா கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. எது எப்படியோ இருந்தாலும் நம்ம ஆலியா மனசா இவ்வளவு தூரம் வந்து ஓப்பனா பேசுறது கரெக்டா இல்ல வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் அடக்கி வாசிச்சிருக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு வந்து தோணுச்சுன்னா அதை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய பெல் ஐகான் சிம்பலை கிளிக் பண்ணி மறக்காம நோட்டிபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. நன்றிங்க, வணக்கங்க.